நம்ம Super Singer Senior Season 11 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நம்ம மனசை ரொம்பவே சந்தோஷப்படுத்துற நிலாவை கொண்டாடுற வகையில நிலா பாடல்கள் சுற்று நடக்குது இருக்கு. இதுல இருக்க நடுவர்களோட இசையமைப்பாளர் கங்கை அமரன் மற்றும் நடிகை ஆண்ட்ரியா அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த வித்தியாசமான காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer 11 போட்டியாளர்கள் எல்லாருமே அவங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச இசை ஜாமான்களுடைய நிலா சம்பந்தப்பட்ட பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெரிக்க விட்டுருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இதுல இருக்க ஒரு திறமையான போட்டியாளர் பாடின பாடல் அச்சு அசலா அவங்க குரலே பாடின மாதிரியே இருந்து அதற்காக எல்லாரும் ஸ்டாண்டிங் அவேஷன் கொடுத்து கோல்டன் ஷவரும் கொடுத்திருக்காங்க. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல பிறந்து இசை பயிற்சின்னு எதுவுமே எடுத்துக்கலனாலும் இந்த நிகழ்ச்சியோட ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் இசை ஞானி இளையராஜாவுடைய பாடலை எடுத்து அச்சு அசலா அவர் குரலே பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கவர் தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச Saran Raja. அவர் இந்த வாரம் கங்கை அமரன் மற்றும் ஆண்ட்ரியா அவர்கள் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துகிட்ட நிலா பாடல்கள் சுற்றுல
கொல்லும் என்னாலும் பொட்டு வைத்த ஒரு.
முரளியுடைய இதயம் படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில கே ஜே யேசுதாஸ் அவர்கள் பாடிய பொட்டு வச்ச ஒரு வட்ட நிலான்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை ரொம்பவே அற்புதமா மனமுருக பாடி அங்கிருந்த ஒட்டுமொத்த நடுவர்களையும் சிறப்பு விருந்தினர்களையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாரு. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே எழுந்து நின்று ஸ்டாண்டிங் அவேஷன் கொடுத்து பாராட்ட, அதுல குறிப்பா இளையராஜாவை Saranraja அவர்கள் நேர்ல பார்க்க பெரிய அளவுல உதவி செய்த சிறப்பு விருந்தினரான கங்கை அமரன் அவர்கள் சொல்லும் போது உன்னுடைய குரல் ரொம்பவே அற்புதமா இருக்கு, அதுவும் இந்த பாடலை கேட்கும் போது அப்படியே ஒரிஜினல் Singer பாடின பாடல் மாதிரியே இருந்ததுன்னு சொல்லி நம்ம Saranraja அவர்கள் பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து அனுராதா ஸ்ரீராம் மற்றும் மிஸ்கின் அவர்கள் சொல்லும் போது நீ எந்த ஒரு பாடலை எடுத்தாலும் அதுல உன்னால முடிஞ்ச அளவுக்கு 100% எஃபர்ட் போடுற, அதனால தான் அந்த பாடல் அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே வருது, இந்த பாடல் நீ அதே மாதிரி சூப்பரா பாடி ஆசிருக்கேன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதன் பிறகு அவருக்கு கோல்டன் ஷவரும் வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இசை பயிற்சின்னு எதுவுமே எடுத்துக்கலனாலும் ரொம்பவே அற்புதமா இளையராஜா பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க ஏழை சரண்ராஜாவை பத்தியும், அவர் இந்த வாரம் நடந்த நிலா பாடல்கள் சுற்றுல இசை ஞானி இளையராஜாவுடைய ஒரு அற்புதமான பாடல் எடுத்து அச்சு அசலா அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே வேற லெவல்ல கொடுத்த அசலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் 11 பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.